Hi Monica, hi சொல்லுங்க. மோனிகா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு என்ன நாள்? ஆயுத பூஜையா? இப்போ ஆயுத பூஜைக்கு என்ன மோனிகா பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? சாமி கும்பிடுவாங்களா? எதுக்கு சாமி கும்பிடுவாங்க? அப்பா சாமி கும்பிடுவாரா? ஆ சரி, எதுக்குலாம் சாமி கும்பிடுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். எதுக்கு? ஓ வண்டிக்கா? ஓ வண்டிக்கெல்லாம் கும்பிடுவாங்களா? தெரியுமா உனக்கு? ஓ சரி, சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? வண்டியெல்லாம் கழுவணும் தானே? போயிட்டு கழுவலாமா? ம், உங்கள் வண்டியும் கழுவலாமா? உங்கள் வண்டி என்ன வண்டி? வெளியே நிற்கிதா? ஓ வீல் சேரா? ஓ சரி சரி, இந்த வருஷம் நல்லா கழுவிட்டு சாமி கும்பிடுங்க சரியா? அடுத்த வருஷம் நடந்துடணும் சரியா? ஓகே ஓகே. நான் போயிட்டு சைக்கிள் கழுவுறேன், அப்புறமா பைக் கழுவுறேன், அப்புறமா அப்பா வந்து ஆட்டோ கழுவுவார் சரியா? நீனும் உன் வண்டியை கழுவிடணும் சரியா? கழுவிட்டு, கழுவ தெரியாதா? சரி, நம்ம ரெண்டு பேரும் கழுவலாமா? நான் கழுவட்டுமா? ஆ சரி, நம்ம கழுவுவோம். கழுவிட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு கற்பூரெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிடுவோம் சரியா? ம், சாமி கும்பிடுவோம். போயிட்டு வெளியே போய் சாமி கும்பிட்டுட்டு வண்டியில் போகலாம். ஓகே? ம் சரியா? நீ உனக்கு வண்டியெல்லாம் கழுவ தெரியுமா? கழுவ தெரியாதா? ஏன் தெரியாது? நீங்கள் டிவிலாம் நல்லா தொடச்சிங்கல்ல மோனிகா? இங்கே பாரு, நீ டிவிலாம் நல்லா தொடச்சல, அந்த மாதிரி தான் துடைக்கணும். ம், அதே மாதிரி தொடங்க. ஆமாம், அந்த டிவி தொடச்சோம்ல அன்னைக்கு, அதே மாதிரி துடைக்கணும் சரியா? தொடச்சி இது பண்ணலாம். உன் ஃபோனை கொண்டு வா. ஃபோனையும் வந்து ஆயுத பூஜை கும்பிடணும்ல. அது ஒரு இரு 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 ஃபோனா? ஃபோனை தூக்கி தண்ணியில் போட்டுருவோமா? இது கழுவக்கூடாதா? இது என்ன பண்ணோம்? ஓ இது சும்மா தொடச்சிக்கணுமா? ஓ தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? வேலை செய்யாதா? தெரியுமா உனக்கு? சரி சரி, அப்போ நம்ம போயிட்டு நம்ம ஆயுத பூஜை வந்து கும்பிடலாம். ஓகே? ஆ, வண்டிலாம் நல்லா பக்காவாக சூப்பராக கழுவி தேய்ச்சி கழுவி சூப்பராக பண்ணலாம். ஓகே? ஓகேவா? ஜாலியா? ம் ம். மோனிகா வந்து வண்டி கழுவ போகிறாங்க. ஃபைனலாக ஆயுத பூஜை கும்பிட்டாச்சு. மோனிகா, ஆயுத பூஜை கும்பிட்டாச்சா? ஜாலியா உனக்கு? எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சா? ஓ ஓ ஜாலியாக இருந்துச்சா? ஓ சரி சரி, அது மாதிரி நம்ம டெய்லியும் வந்து வீடியோ எடுக்கலாம். ஓகே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Thank you சொல்லுங்கள், thank you சொல்லுங்கள் மோனிகா. Thank you.
Hello.
கை கை சொல்லுங்கள்.
ஹலோ.
பாய்.